ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கோயம்புத்தூரில் இருக்கிற The Chennai Silksல் இருக்கிற கலெக்ஷன்ஸ், kalamkari sarees, tissue sarees எல்லாமே இன்றைக்கி காம்போ கலந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவுக்கு ஒரு கலம்கரி சாரீ கொடுத்துருக்காங்க. தீபாவளி டைமில் நிறைய கலம்கரி சாரீ நான் போட்டிருந்தேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட்க்கு மேலே இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் தீபாவளி முடிஞ்சாலுமே உங்களுக்கு Pongal, new year, Christmas offer collections பார்க்க போகிறோம். இயர் எண்டுக்காக நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் ஓவராலாக கவர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு இருக்கிறது எல்லாமே பார்த்து கொடுத்துருக்கேன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து டிஷ்யூ சாரீ வீடியோ போட்டிருந்தேன் Part one. அது பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே நான் வந்து வீடியோ தரேன், அதை வேணும்னா பார்த்துட்டு வாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவுக்கு கலம்கரி பேட்டர்னில் சாரீ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கலம்கரி சாரீஸ்ல நிறைய பேட்டர்ன் வந்து வந்திருக்கு. அதுல இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இதுலயே டிஷ்யூவும் வந்து கொடுத்துருக்கேன், நிறைய கலெக்ஷன்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்தெந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறது ரேட்டோட காட்டுறேன், பிளவுஸோடையும் காட்டுற பாத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாருங்க. இந்த கலம்கரி பேட்டர்ன்லயே ஒரு blue colour Pepsi blue border வந்த மாதிரி பேட்டர்னும் இருக்கு, பிளாக் கலர் பேட்டர்னும் இருக்கு. இது எல்லாமே நீங்க ஃபங்க்ஷன் கூட கட்டிட்டு போகலாம், அந்த அளவுக்கு கிராண்டா இருக்கு. இதுல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன்ஸோட வந்துருது. சாரியில எந்த மாதிரியான பிரிண்ட் இருக்கோ அதே சேம் பிரிண்ட் பிளவுஸ்ல குட்டி குட்டியா கொடுத்துருக்காங்க. சோ அதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. கலம்கரியிலேயே இன்னொரு சாரி பேட்டர்ன் பாருங்க. இதுவுமே சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரீஸ். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்க புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து நாங்க கொண்டு வரோம். இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, கிரீன் கலர் பார்டர்ல இருக்கிற இன்னொரு கலம்கரி பேட்டர்ன் நல்லா இருக்குல்ல. இந்த கிரீன் கலர்ல இருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் மட்டும் சேம் பிரிண்ட் தான், ஆனா பார்டர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா உங்களுக்கு வந்து வருது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் நான் எடுத்து காட்ட பாக்குறேன் முடிஞ்ச வரைக்கும். எல்லாமே பிளவுஸை வந்து பாத்தீங்கன்னா உள் திருப்பி மடிச்சு வச்சிருக்காங்க. அதனால கசங்கீருங்கிற ஒரு காரணத்துக்காக எடுக்கிறது இல்ல. பட் சாரியோட ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். பார்த்துட்டு நீங்க பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பரா அழகா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்க, எவ்வளவு சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மட்டும்தான் உங்களுக்கு. இதுல வந்து உங்களுக்கு நான் பிளவுஸ் காட்டுறேன். முந்தி இந்த பேட்டர்ன் பாருங்க. பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் பிளவுஸ் உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்ல ஒரு ப்ளூ கலர்ல உங்களுக்கு சாரியில வந்த பிரிண்ட் வந்த மாதிரியான பிளவுஸ் பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்குங்க. இது ரொம்ப அழகான சாரி. கலம்கரி பேட்டர்ன் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். ஆன்லைன்லயே நல்லா ட்ரெண்டிங்கா போகிறதுன்னு பாத்தீங்கன்னா கலம்கரி தான். இந்த சாரியில உள்ளு சுக்கு இது பண்ணி மடிச்சு வச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு சரியா தெரியல. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன், எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு எல்லாமே சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன், செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோலா சில்க் டிஷ்யூ சாரி மாதிரி தான். டபுள் சைடு பார்டரோட வருது. நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர் சாரி, அழகா இருக்கு பேட்டர்ன். அதுல பாருங்க தென்னமரம் டிசைன், பூ டிசைன் எல்லாம் கொடுத்தது ரொம்ப அழகா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. தௌசண்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு ஒரு கிராண்டான சாரி, அவ்வளோ கிராண்டா இருக்கு. இந்த பேட்டர்னும் காம்பினேஷனும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகழகான கலர் காம்பினேஷனோட இருக்குன்னு பாருங்க. செம்ம சூப்பரான கலர்ஸ் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு. இதோட ரேட்டு தௌ எயிட் நைன்டி ஃபைவ் தான். இதுவும் டோலா சில்க் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. டபுள் சைடு பார்டர் வந்துருது. பார்டர் கலர்லயே பல்லுவும் பிளவுஸும் உங்களுக்கு வந்து வந்துருது. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். செம சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன் வந்து காம்போவா வச்சிருக்காங்க. நீங்க செகண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thousand forty six ninety five six ninety five தான் இந்த சாரியோட ரேட் உங்களுக்கு. டபுள் சைட் பார்டரோட உங்களுக்கு வந்து வருது. சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. முந்தி எல்லாமே அழகா இருக்கு. இந்த மாதிரி பிரிண்ட்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இதுலயே வந்து இந்த வீடியோலயே டிஷ்யூ காமிச்சிருக்கேன், டோலா சில்க் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, அதே மாதிரி கலம்கரி பேட்டர்ன் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் இதுல கொடுக்குறோம். தௌசண்ட் ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு நம்ம பிஸ்தா கலர்ல பார்த்தோம் இல்லையா, அதுலயே ஒரு பீச் கலர் சாரி. அதோட வியூ வந்து இப்படிதான் இருக்கும், பாத்துக்கோங்க. சூப்பரா இருக்கு இது. இதுவும் ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. டிஷ்யூ சாரி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சாஃப்டா இருக்கு. பிரிண்ட் எல்லாம் வந்து ஒரு கிளிட்டரா கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இது ஒரே கலர்ல இருந்தாலும் உள்ள கொடுத்துருக்க பேட்டர்ன் வேற. தௌசண்ட் ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு இது ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். இது ஸ்கின் கலர் மாதிரி இருக்கு. பிரிண்ட் அவ்வளோ அழகா இருக்கு. இதுலயே நம்ம ரெண்டு மூணு கலர் பார்த்தோம். ஆனா பிரிண்ட் வந்து வேற வேற, சேம் கலர் பிரிண்ட் வேற. எல்லாமே ஒரே ரேட்டு தான். Because எதுக்கு ரேட் காட்டுறேன்னா உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து ரேட்டை காட்டுறேன். நல்ல ஒரு பிரிண்டோட வந்திருக்கு. ஸ்கின் கலர்ல அழகா இருக்கு. தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ் இந்த சாரி. இது வந்து டோலா சில்க்லயே வந்து ஹெவியான மெட்டீரியல். இது இந்த சாரி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியோட டிசைன் பேட்டர்ன் அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். நல்லா அழகா இருக்குது, சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கு. இந்த மாதிரி சாரியெல்லாம் நம்ம ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணோம்னா ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். நம்ம சாரி கட்டி இருக்கிறோங்கிற ஒரு ஃபீலே இல்லாத ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். இந்த Ramar green colour grey colour border இருக்கிறது டோலா சில்க் பேட்டர்ன் தான். நைன் நைன்டி ஃபைவ் இந்த பேட்டர்னோட ரேட். நைன் நைன்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷனும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கிறது எல்லாமே தொடர்ந்து நம்ம பேஜ்ல அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நான் அப்லோட் பண்றேன். Thank you.